ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்றிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். பேரன்புக்குரிய சகோதரர்களே, Nikkah என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னதி, Nikkah என்பது என்னுடைய வழிமுறை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபமன் ரகிப மின் சுன்னதி, யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ, யார் Nikkah செய்ய வேணாம், எனக்கெல்லாம் கல்யாணம் வேணாம், நான் தனியாவே வாழ்ந்துக்கிருவேன் அப்படின்னு யார் என்னுடைய நிக்காகவை புறக்கணிக்கிறாரோ, என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ, ஃபலைஸ மின்னி, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அப்ப இந்த Nikkah என்பது, திருமண வாழ்க்கை என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை நாம் நல்லா விளங்கிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு ஆண் திருமணம் முடிக்கிறதுனாலதான் அவனுடைய ஈமானே பரிபூர்ணமாகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, இந்த Nikkah என்பது எவ்வளவு முக்கியத்துவம் என்பது நம்முடைய மார்க்கத்தில் நாம் விளங்கிக் கொள்ளணும். இந்த Nikkah என்பது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவில் இணைந்தால் இந்த உலகத்தோடு மட்டும் அவர்களுடைய உறவு என்பது முடிஞ்சிடாது. நாளை சொர்க்கம் வரைக்கும் இந்த உறவு என்பது பயணிக்கும் என்பது அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்குது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது இதுஹுலுல் ஜன்னத, நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் குர்ஆன் ஹதீஸ் சொன்னபடி, அல்லாஹ் ரசூல் வழிகாட்டியபடி சாலிஹான அமல்கள் செய்து அந்த ரெண்டு ஜோடிகளும் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக வாழ்ந்து மரணித்தால், அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அந்த கணவனையும் மனைவியையும் பார்த்து சொல்லுவானா, இதுஹுலுல் ஜன்னத, நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள், அந்தும் நீங்களும் சரி, வ அஸ்வாஜுக்கும் உங்கள் மனைவியையும் கூட சேர்த்து கூட்டி செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அப்போ கணவன் மனைவி உறவு என்பது சுவனம் வரைக்கும் நம்மை கூட்டி செல்லக்கூடிய உறவு என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அப்ப இந்த கணவன் மனைவி உறவு, இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இது ஒரு அத்தாட்சி.
ஏழு மீட் போடுவேன்னு சொல்லுங்க. ஏழு மீட் போடுவேன்னு சொல்லுங்க.
கணவன் மனைவி உறவு என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி.
கேட்குது.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய ஆன்மாவில் இருந்தே உங்களுடைய ஜோடியை, உங்களுடைய மனைவியை நான் படைத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப நம்மள இருந்துதான் நம்முடைய மனைவி என்ன செய்யறான், அல்லாஹ் படைச்சிருக்கான். அல்லாஹ் சொல்றான், ஏன் படைச்சேன்னா ஒரு ஆணுக்கு நிம்மதி எதுல இருக்குதுன்னா, லி தஸ்குனு இலைஹா, உங்கள் மனைவிமார்களிடத்தில் தான் உங்களுக்கு நிம்மதியை நான் வைத்திருக்கிறேன், அமைதியை வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டு, அடுத்து ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க, அற்புதமான வார்த்தை. வஜஅல பைனக்கும் முவத்ததன் வரஹ்மா, உங்கள் இருவருக்கு மத்தியில் கருணையையும் இரக்கத்தையும் அன்பையும் நான் ஏற்படுத்தினேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வார்த்தையை நீங்க கவனிங்க. எங்கேயோ பிறந்த ஒருத்தி, எங்கேயோ பிறந்த ஒருத்தி, நம்முடைய ரத்தம் கிடையாது, நம்மளும் எங்கேயோ பிறந்திருப்போம், ரெண்டு பேரும் ஒரே ரத்தம் கிடையாது, ஒரே குடும்பம் இல்ல. ஆனா அல்லாஹ் ரெண்டு பேரையும் ஜோடி சேர்த்துட்டான்னு வைங்களேன், அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அந்த இரக்கத்தையும் அந்த அன்பையும் ஏற்படுத்துறது யாரு? ஒரு அண்ணனுக்கு கஷ்டம்னா தம்பிக்கு வலிக்குங்க, ஏன்னா ஒரே ரத்தம். தங்கச்சிக்கு கஷ்டம்னா அண்ணனுக்கு வலிக்குங்க, ஏன்னா ஒரே ரத்தம். ஆனா ஒரு மனைவிக்கு கஷ்டம்னு வரும் பொழுது கணவனுக்கு வலிக்குது, துடிக்கிறான்னா அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அந்த அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்தியது யார்? அல்லாஹ். தான் குர்ஆன்ல சொல்றான். அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில கணவனுக்கு ஒண்ணுன்னா மனைவி துடிக்கிறார், மனைவிக்கு ஒண்ணுன்னா கணவன் துடிக்கிறான். இதுக்கு காரணம் யார்? இந்த அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியது யார்? நான். இது என்னுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த உறவை ஏற்படுத்தியது நம்ம இல்ல, கூடி நம்ம Nikkah செஞ்சு வச்சிடறோம், நம்ம Nikkah செஞ்சு வைக்கல, நம்ம ஒண்ணு சேர்க்கல, அல்லாஹ் இவர்கள் இருவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். இவர்களுக்கு மத்தியில் அன்பையும் பிணைப்பையும் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் யாரிடத்தில் இருக்குது? அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிட்ட போய் சஹாபாக்கள் கேட்பாங்க, உங்களுடைய வீட்டுல ரசூலுல்லாஹ் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எப்படிலாம் இருந்தாங்க என்று கேட்பாங்க. அப்ப மனைவிமார்கள்லாம் சொல்லுவாங்க, எங்க ரசூலுல்லாஹ், எங்களுடைய கணவர் முகமது ரசூலுல்லாஹ் எங்கள்கிட்ட எப்படிலாம் நடந்துக்குவாங்க தெரியுமா? எங்களோடு வீட்டு வேலைகள்ல பங்கெடுப்பாங்க, சமையல் செய்யும் பொழுது ஹெல்ப் பண்ணுவாங்களா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு என்னெல்லாம் உதவிகள் தேவையோ எல்லா உதவிகளையும் ரசூலுல்லாஹ் செஞ்சு கொடுப்பாங்க. தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால், அதான் சொல்லப்பட்டு விட்டால் உடனே பள்ளிவாசலுக்கு போயிருவாங்க. அப்ப இபாதத்தோடு அல்லாஹுவோடு சேர்ந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் நம்முடைய மனைவியிடத்திலும் அவ்வாறுதான் நம்ம வாழணும். வெறுமனவே அவங்க தான் எல்லா வீட்டு வேலையும் செய்யணும் அப்படின்னு ஒண்ணு சட்டம் கிடையாது. அவர்கள் வீட்டு வேலைகள்லையும் அவர்களுக்கு ஒத்தாசையாக சப்போர்ட்டாக நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா, இதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெரிய சந்தோஷம். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிதான் வாழ்ந்தாங்க. தன் மனைவிமார்களுக்கு என்ன தேவை, தன் மனைவிமார்களுக்கு என்ன உதவி தேவை, எல்லாத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்துணர்வோடு ஹெல்பிங் மைண்டோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். அந்த வாழ்க்கையை இந்த உறவுகளுக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்கி கொடுக்கணும். ஒரு கணவனுக்கு என்னங்க பொறுப்பு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, ஒரு கணவன், ஒரு ஆண் தன்னுடைய மனைவியுடைய விஷயத்துல என்ன கடமைப்பட்டிருக்காரு? யா ரசூலல்லாஹ், மா ஹக்கு ஸௌஜதி அஹதினா அலைஹி. ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் கணவரா இருக்கிறேன், நான் ஒரு ஆணா இருக்கிறேன், எனக்கு ஒரு மனைவி இருக்கிறா, அவ விஷயத்துல நான் எப்படி நடந்துக்கணும், அவ விஷயத்துல நான் எவ்வாறு நடந்துக்கணும், எனக்கு என்ன கடமை யா ரசூலல்லாஹ் என்று ஒரு சஹாபி வந்து கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சில பட்டியல் அடுக்குறாங்க பாருங்க. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். இது வந்து மணமகனுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற பெரும்பாலான நபர்கள் என்ன செஞ்சிருக்கோம், திருமண வாழ்க்கையில இருக்கிறோம், நமக்கும் சேர்த்தே இந்த ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பட்டியல் போடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அன் துத்இமுஹா இதா தஇம்த, நீங்க என்ன உணவு சாப்பிடுறீங்களோ அந்த உணவை உங்களுடைய மனைவிக்கு நீங்க கொடுக்கணும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய மனைவி வீட்டுல சமைக்கிறது சாம்பாரு, பொரியல், இதை சாப்பிடுறாங்க. நம்ம வெளியே போறோம், வெளியே போகும் பொழுது சிக்கன் ரைஸ், பிரியாணி, காளானு அப்படின்னு விதவிதமா சாப்பிடும் பொழுது நம்ம மட்டும் சாப்பிட்டு வந்துடக்கூடாது. இது சுன்னத் இல்ல, நம்ம மட்டும் சாப்பிட்டு வந்துடக்கூடாது. ஹதீஸை கவனிக்கணும். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதை உங்க மனைவிக்கு கொடுங்க. நம்ம பிரியாணி சாப்பிட்டா ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்து நம்ம மனைவிக்கு கொடுக்கணும். இதுதான் ஒரு நல்ல கணவனுக்கு அழகு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நீ என்ன சாப்பிடுகிறாயோ, உனக்கு என்ன உணவு இருக்கிறதோ அந்த உணவை உன் மனைவிக்கு கொடுப்பது என்பது கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொன்னார். இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு ஆணுக்கு வதக்ஸூஹா இதத்தசைத்த, நீ என்ன ஆடையை உடுத்துகிறாயோ, நீ ஹை கிளாஸ் ஆடை போட்டா, நீ வந்து ஹை கிளாஸா ட்ரெஸ் எடுத்தா அல்லது மிடில் கிளாஸா ட்ரெஸ் எடுத்தா, நீ என்ன ஆடையை உடுத்துகிறாயோ அதே ஆடையை உன்னுடைய மனைவிக்கு நீ வாங்கி கொடுக்கிறது உன் மீது கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
எல்லா எனக்கும் போட்டுக்கிட்டு ஃபேன் போட்டுக்கிட்டான்.
அப்ப என்ன கடமை? நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை நம்முடைய மனைவிக்கு கொடுக்கிறது கடமை. நம்ம என்ன உடுத்துறோமோ, என்ன ஆடை அணிகிறோமோ அதை நம்முடைய மனைவிக்கு கொடுக்கிறது என்னது, ஒரு ஆணின் மீது கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து ஒரு 3 விஷயம் சொல்றாங்க, அது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு மனைவியுடைய விஷயத்துல ஒரு ஆண் எப்படி நடந்துக்கணும் என்பதை இந்த லெவலுக்கு எந்த மதமும் சொல்லல, எந்த மார்க்கமும் சொல்லல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலா தல்ரிபில் வஜ்ஹி, உன் மனைவியினுடைய முகத்தில் நீ அடிக்காதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கோபம் வந்துட்டா ஆம்பளைன்ற திமிரை நம்ம காமிப்போம்.
அவங்க தமிழ் போட்டு பிரெட் ஆகுது.
மனைவி எப்படி அடிக்கிறோம், எத்தனை வீடுகள்ல புலம்புறாங்க தெரியுமா? இவனுக்கு கட்டி கொடுத்ததுக்கு என் பிள்ளைய கிணத்துல விட்டு இறக்கி இருக்கலாமே என்று எத்தனை தாய் புலம்புறாங்க, எத்தனை அத்தா புலம்புறாங்க, எத்தனை வாப்பா புலம்புறாங்க. கட்டி கொடுத்துட்டு மனைவியை அடிக்கிறது, மனைவியை மிதிக்கிறது, ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடிய எத்தனை ஆண் ஆதிக்கவாதிகள் இந்த சமூகத்துல இருக்கிறாங்க நமக்கு தெரியுமா இல்லையா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் மனைவியின் மீது உங்கள் கரங்கள் பட வேண்டாம், உங்கள் மனைவியை நீங்க அடிக்க கூடாது. ஒரு ஆணுக்கு வீரம் தன் மனைவியை அடிக்கிறது வீரமே கிடையாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம மனைவியை அடிச்சு ஒடுக்கி நம்ம சொல் கேட்டு அவளை வைக்கணும், அடக்கி வைக்கணும் அப்படின்னு என்ன செய்யறோம், நம்ம நினைக்கிறோம். இதுக்கு ஊன்றுகோலாக நம்ம அம்மாவும் இருப்பாங்க. உன் மனைவியை நீ அடக்கி வைடா, அவ என்ன அவ இஷ்டத்துக்கு போறா, அவ இஷ்டத்துக்கு வர்றா. நம்ம அம்மாவும் ஊன்றுகோலாக இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் பேச்சை கேட்டுட்டு, கூட உள்ளவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு நம்ம மனைவியை அடக்கி வைக்கிறதோ, நம்ம மனைவியை அடிக்கிறதோ, நம்ம மனைவியின் மீது ஆண் அதிகாரத்தை செலுத்துவதோ வேண்டாம் என்கிறார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் இந்த நேரத்தில் மிக தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா துகப்பி, நீங்கள் உங்கள் மனைவி மனம் நோகும்படி நடக்காதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களேங்க. மனம் நோகும்படி நடக்காதீங்கன்னா நம்முடைய மனைவி மனசு நோகும்படி நம்ம பேசக்கூடாது, நம்ம நடந்துக்க கூடாது. நம்ம மனைவி ஆசையா நம்மள்ட்ட வந்து பேசும் பொழுது மூஞ்ச தூக்குறது, அப்படியே மூஞ்சில கோபத்தை காமிக்கிறது, அல்லது எரிஞ்சு விழுறது, இது போன்ற செயல்களை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்களேன், வெளியே உள்ள டென்ஷன் எல்லாம் நம்ம வீட்டுல தான் வந்து காமிப்போம். வெளியில கோபம், பிசினஸ்ல லாஸ், இப்படி என்ன டென்ஷனோ அதை வீட்டுல வந்து காமிக்கிறது. மனைவி சமைக்கிறத நம்ம சமைக்க முடியுமாங்க? ஒரு நாள் நம்ம வீட்டுல உள்ள வேலையை நம்ம செஞ்சு பாருங்களேன், பாத்திரம் கழுவி பாருங்களேன், குறுக்கெல்லாம் வலிக்கும். நீங்க அடுப்புல நின்று வெக்கையில சமைச்சு பாருங்களேன், முடியுமா நம்மளால? நமக்காக வேண்டி அவ்வளவு தூரம் நம்முடைய மனைவி செய்யறாங்க அப்படின்னா அவர்களை பாராட்ட பழகணும். நம்ம அவர்களை குறை சொல்லக்கூடாது. சாப்பாடா சமைச்சிருக்க, மண்ணு மாதிரி இருக்கு சொல்றமா இல்லையா, உப்பு இல்ல, காரம் கூடிட்டு என்னெல்லாம் சொல்றோம். சொல்லக்கூடிய விதம் இருக்குது, அன்பா சொல்லணும், பாசமா சொல்லணும். இப்ப நம்முடைய மனைவி மனம் நோகக்கூடிய அளவுக்கு ஒரு ஆண் நடக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்முடைய மனைவிட்ட எப்படி இருக்கணும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தஹ்ஜுர் இல்லா ஃபில் பைத்தி, உன் மனைவி தவறு செய்யும் பொழுது, உன் மனைவி வழி தவறும் பொழுது, உன் மனைவி உனக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடந்தால் உன் வீட்டில் வைத்து தனி அறையில வச்சுதான் அவளை கண்டிக்கணும், அவளை அட்வைஸ் பண்ணணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேரு நம்ம மனைவியை நம்ம கண்ட்ரோல்ல வைக்கிறோன்ற பேர்ல குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருப்போம். ஏ அதை எடு, இதை எடு, என்ன இப்படி பண்ற அப்படி பண்ற, ஆதிக்கம் பண்றோம். நம்ம மனைவி அந்த இடத்துல என்ன செய்யறோம், மட்டம் தட்டுறோம். அது நமக்கு தெரியாமலே நம்ம மட்டம் தட்டுறோம். ஒரு பெண் ஒரு ஆணிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். முதலாவது, ஒரு கணவனிடத்தில் ஒரு மனைவி எதிர்பார்ப்பது அன்பு, காதலை எதிர்பார்ப்பாள். ரெண்டாவது, ஒரு மனைவியிடத்தில் ஒரு மனைவி தன் கணவனிடத்தில் எதிர்பார்க்கிறது மரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். சுயமரியாதை. அவன் மரியாதைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நடந்துட்டோம்னு வைங்களேன், நம்ம மனைவி அப்படியே மனசு உடைஞ்சிருவா. நம்ம காதலை கொடுக்கிறோமோ இல்லையோ, அவ மீது அன்பா நடக்கிறோமோ இல்லையோ, அவளை பாசமா பாத்துக்கிறோமோ இல்லையோ, அவ மீது அக்கறையா நம்ம நடக்கிறோமோ இல்லையோ, ஆனா மரியாதை குறையும் வண்ணம் நம் மனைவியை நாம் நடத்தினால், 4 பேர் முன்னாடி திட்டுனா, 4 பேர் முன்னாடி அடிச்சா, 4 பேர் முன்னாடி நம்முடைய மனைவியை தவறாக பேசினா, நம்முடைய மனைவியை தவறாக புரிதலோடு ஏசுனா, சந்தேகப்பட்டால் அவள் மரியாதைக்கு பங்கம் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்தால் நீங்க நல்ல கணவனே இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படி நம்முடைய மனைவி தவறு செய்யும் பொழுது தனி அறையில வச்சு, நம்முடைய வீட்டுல வச்சு அட்வைஸ் பண்ணணும், கண்டிக்கணும். அது கண்டிக்கிறதா இருந்தாலும் சரி, அட்வைஸ் பண்றதா இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைகள் முன்னாடி வச்சு கூட நம்முடைய மனைவி என்ன செய்யக்கூடாது, கண்டிக்க கூடாது, நம்முடைய மனைவியை திட்டக்கூடாது. இன்னைக்கு நம்மள எத்தனை பேரு பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுல விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க முன்னாடியே சண்டை போடுறோம், அவங்க முன்னாடியே ஆர்கியூமெண்ட் பண்றோம், அவங்க முன்னாடியே சில ஆண்கள் தன் மனைவியை அடிக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளைகளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த பிள்ளைகளுக்கு நாம் தவறான முன்னுதாரணத்தை கொடுக்கிறோமா இல்லையா என்பதையெல்லாம் யோசித்து நம் மனைவி தவறு செய்யும் பொழுது, நம் மனைவி நமக்கு பிடிக்காத வண்ணமாக நடக்கும் பொழுது தனியா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க, தனியா அவர்களை கண்டிங்க, பொது இடத்துல வச்சு கண்டிக்காதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆணுக்கு உண்டான விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப முதலாவது என்ன, நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை நம் மனைவிக்கு கொடுக்கணும், நம்ம என்ன உடுத்துறோமோ அதை நம்முடைய மனைவிக்கு என்ன செய்யணும், உடுக்க கொடுக்கணும். அதே போல நம்முடைய மனைவி எந்த காரணத்தை கொண்டு அடிக்கக்கூடாது, நம்முடைய மனைவி மனம் நோகும் அளவுக்கு நம்ம பேசிடக்கூடாது. நம்முடைய மனைவி தவறு செய்தால் அந்த தவறை தனிப்பட்ட முறையில் அட்வைஸ் பண்ணி திருத்தணும், தனிப்பட்ட முறையில் கண்டிக்கணும். பொது இடங்கள் நம்முடைய மனைவியுடைய மரியாதை குறைய அளவுக்கு நம்ம நடக்க கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆணுக்கு சொன்னார். குடும்பம்னா கண்டிப்பா சண்டை வருங்க. குடும்பம்னா என்ன செய்யும், ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வராம இருக்காது. சண்டை வந்தாதான் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். சண்டையே வரலன்னு வைங்களேன், அவங்க கணவன் மனைவின்ற உறவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப சண்டை வரும். அப்ப அந்த சண்டை வரும் பொழுது அந்த சண்டையை வளர விடாம இருக்கணும். இதுதான் குர்ஆன் சுன்னா சொல்லுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய மனைவியுடைய விஷயத்துல எதுவும் பிரச்சனை வரலையா, எதுவும் சண்டை சச்சரவுகள் வரலையா? 11 மனைவிமார்களும் ஒரு கட்டத்துல ரசூலுல்லாவோட சண்டை பிடிச்சாங்க தெரியுமா? ஹதீஸ்ல வரும், எங்களுக்கு வருமானம் பத்தல, எங்களுக்கு காசு பத்தல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணாங்க 11 மனைவிமார்களும். அப்ப ரசூலுல்லாவுக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண மனிதர்கள் நம்முடைய வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து முரண்கள் வரும். அதை நம்ம எப்படி சமாளிக்கணும்?
இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய மாணவர்கள் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்பாங்களா, உஸ்தாத் அவர்களே, ஆசிரியர் அவர்களே, உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்கா, சண்டை சச்சரவு வந்திருக்கா, நீங்க பிரியக்கூடிய நிலைமை வந்திருக்கா என்று கேட்கும் பொழுது இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்வாங்களா, அப்படிப்பட்ட நிலைமை எனக்கு என்னுடைய மனைவிக்கு இதுவரைக்கும் வந்ததில்லை என்று சொல்லுவாங்க. அப்போ அஹ்மது பின் ஹம்பலுடைய மாணவர்கள் கேட்பாங்க, உஸ்தாத் அவர்களே, அது எப்படி சண்டையே வராம எப்படி இருந்தீங்க என்று கேட்கும் பொழுது இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, என்னுடைய மனைவி கோபப்படும் பொழுது, என்னுடைய மனைவி எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஏதாவது ஒரு சண்டை வரும் பொழுது என்னுடைய மனைவி கோபப்படும் பொழுது நான் அமைதியாக இருப்பேன். ஒரு அழகான ஒரு வழிமுறை. என்னுடைய மனைவி கோபப்படும் பொழுது நான் அமைதியாக இருப்பேன், நான் கோபப்படும் பொழுது என் மனைவி அமைதியாக இருப்பாள் என்று அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க. அப்போ பிரச்சனைகள் வரும் பொழுது அமைதி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதியாக இருந்தா அந்த பிரச்சனை என்ன செய்யாது, வளராது என்பது நமக்கு இதுல இருந்து புரியுது. நம்ம மனைவி ஏதாவது ஒரு கோபத்துல நம்ம மீது ஏதாவது ஒரு அதிருப்தியில கத்துறாங்க, நம்ம மேல கோபப்படுறாங்க அப்படின்னா நம்ம சைலண்ட் ஆயிரும். அல்லது நம்முடைய மனைவி நம்முடைய கணவன் அதிகமா கத்துறாரு, சத்தம் போடுறாருன்னா மனைவி என்ன செஞ்சிடணும், சைலண்ட் ஆயிரும். இப்படி சைலண்ட் யார், ஒருத்தர் கோபப்படும் பொழுது இன்னொருத்தர் அமைதியா இருந்தா அந்த இடத்துல பிரச்சனை வராது, அந்த பிரச்சனை கொஞ்ச நாள்லயே அது சரியாயிரும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நல்ல கணவனாக நம்ம இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் யார் சிறந்த மனிதர் தெரியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். உங்களை யார் சிறந்த மனிதர்? யார் உங்கள் மனைவிமார்களிடத்தில் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா இதனுடைய பின்புலத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. ஊர்ல நம்ம பெரிய ஆளா இருக்கலாங்க, ஊர்ல வந்து நல்ல ஜாம்பவான் மாதிரி சுத்தலாம், வெள்ளையும் செல்லையுமா சுத்தலாம், நல்ல தக்குவாதாரி மாதிரி வந்து பள்ளிவாசலுக்கு போகலாம், வரலாம், எல்லாம் செய்யலாம், ஊருக்கு சேவை செய்யலாம். ஆனா நம்முடைய உள்ரங்கமும் அந்தரங்கமும் வெளிரங்கமும் நம்ம யாரு, நம்முடைய கேரக்டர் என்ன என்பதை முழுவதுமாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரே உறவு நம்முடைய மனைவி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஊர்ல நல்ல பேர் எடுத்தா நீ பெரிய ஆள் அல்ல, பள்ளிவாசல்ல நல்ல பேர் எடுத்தா நீ பெரிய ஆள் அல்ல, நீ உன்னுடைய வேலை செய்யக்கூடிய உன்னுடைய இடத்துல நல்ல பேர் எடுத்தா பெரிய ஆள் அல்ல, நீ சிறந்தவனாக மாறணும்னா ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உன் மனைவி உன்னை நல்லவள் என்று சொன்னால்தான் நீ நல்லவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா அப்ப நம் மனைவி இடத்துல எப்படி நடக்கணும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்கணும். சரி, நல்ல மனைவிக்கு என்ன அடையாளம்? ஒரு அழகான மனைவி, நல்ல மனைவிக்கு என்ன அடையாளம்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, உகுபிருக ஃபி கைரி மா யன்கிசுல் ஒரு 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 ஆணுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பொக்கிஷங்கள்லயே சிறந்த பொக்கிஷம் எது? கோடி கோடியா பணமா, வீடு வாசலா? இல்ல, ஒரு ஆணுக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷங்களே சிறந்த பொக்கிஷம் அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான மனைவி. சாலிஹான மனைவினா யாரு? நம்முடைய நிலைமையை புரிந்து அனுசரிச்சு நமக்காக வேண்டி வாழ்றாளே அவள்தான் சாலிஹான மனைவி. அந்த சாலிஹான மனைவி தான் ஒரு ஆணுக்கு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய பொக்கிஷங்கள்லயே பெரிய பொக்கிஷம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சாலிஹான மனைவியினுடைய அடையாளம் என்ன? இதா நலர இலைஹா சர்ரத்துஹு, அவளை பார்த்தாலே நமக்கு ஒரு நிம்மதி வரும். வெளியில வேலைக்கு போயிட்டு வந்திருப்போம், ஏதாவது வெளி வேலைக்கு போயிட்டு வந்திருப்போம். நம்ம மனைவியை பார்த்தாலே நமக்கு ஒரு நிம்மதி வரும். நம்முடைய மனைவி அப்படின்னு ஒரு மனசுல ஒரு நிம்மதி வருதுன்னா அவ சாலிஹான மனைவி. அது போல வயிதா அமரஹா அதாஹத்துஹு, நம்முடைய மனைவிட்டு நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம், ஏமா இதை செய்யுமா, இதை பண்ணுமா, எங்க அம்மாக்கு இப்படி பண்ணுமா, எங்க அப்பாக்கு இப்படி பண்ணுமா, நீ இப்படி நடந்துக்குமா, இப்படி பண்ணாதமா என்று ஒரு விஷயத்தை ஏவுனா அதுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடப்பா. என் கணவன் சொல்லிட்டான்பா, என்னுடைய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாருப்பா, நான் இப்படிதான் நடப்பேன், இவங்க தடங்களை விட்டு நான் மாற மாட்டேன். அவங்க அம்மா சொன்னாலும் சரி, அப்பா சொன்னாலும் சரி, யார் கிண்டி விட்டாலும் சரி, என் கணவர் சொன்னா நான் அதை அப்படியே வழிபட்டு நடப்பேன் என்று சொல்லக்கூடியவள் தான் அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஇதா காப அன்ஹா ஹஃபிலத்துஹு, தன் கணவன் வெளியூருக்கு போயிட்டார், அல்லது வெளி வேலையா ஊருக்கு ஒரு 3 நாள் 4 நாள் போயிட்டார், அல்லது வெளிநாட்டுக்கு போயிட்டார்னா தன் கற்பை பாதுகாத்துக் கொள்வாளே அவள்தான் சாலிஹான மனைவி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம், வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. வெளிநாட்டுக்கு போன உடனே இங்க வேற ஒரு தொடர்பு என்ன செய்யுது, இன்னைக்கு நடக்கிறது தானே, வேற ஒரு தொடர்பு ஏற்படுது. இவங்களாம் சாலிஹான மனைவி அல்ல. வெளிநாட்டுக்கு நம்முடைய கணவன் எதுக்கு போறாங்க? நமக்காக வேண்டி, நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, நம்ம குடும்பத்துக்காக வேண்டி வெளிநாட்டுக்கு போறாங்க, வெளியூர்களுக்கு போறாங்க, சம்பாதிக்கிறதுக்கு போறாங்க. நமக்காக வேண்டி நம் கணவன் தியாகம் செய்கிறான் என்ற எண்ணத்தோடு நம்முடைய கற்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான மனைவியினுடைய உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக இன்ஷா அல்லாஹ் இந்த திருமணம் அற்புதமான ஒரு திருமணம். உண்மையிலேயே வந்து சல்லல்லாஹு இது வந்து பரக்கத்தான திருமணம். நீங்க எப்படி நினைப்பீங்களோ தெரியல, ஏன்னா குலில் ஹக்கு வலவுக்கான முர்ரா, கசப்பா இருந்தாலும் உண்மையை பேசிதான் ஆகணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய திருமணங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், எவ்வளவு ஆடம்பரங்கள், எவ்வளவு ஆடம்பரங்களான திருமணங்கள் நடக்குது. நம்ம யோசிச்சு பாருங்க. கடன் வாங்கியாவது என்ன செய்யணும், மண்டபம் பிடிக்கணும். கடன் வாங்கியாவது என்ன செய்யணும், 100 பேருக்கு சாப்பாடு போடணும். இல்லைன்னா பிரஸ்டீஜ் குறைஞ்சிரும். நம்ம அம்மா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம அக்கா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க வீட்டுக்கு நான் போய் சாப்பிட்டேன், அப்ப நம்ம வீட்டுல சாப்பாடு போடணுமே. கடன் வாங்கியாவது என்ன செய்யணும்? ஆடம்பரமா திருமணம் பண்ணணும். கடன் வாங்கியாவது எப்படி வேணா திருமணம் பண்ணலாம், அதுல பரக்கத்தே இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிக அதிகமான பரக்கத்தான நிக்காஹ் எது தெரியுமா? எளிமையான செலவில். இப்படி நடக்குதுல்ல, எளிமையான செலவில் நடக்கக்கூடிய நிக்காஹில் தான் அஅலமுல் பரக்கா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதிகமான பரக்கத்து அதுலதான் இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப எளிமையான திருமணத்துல தான் பரக்கத்து. இதுல ஏன் நான் பரக்கத்துன்னு உறுதியா சொல்றேன்னா, எளிமையான திருமணம், இதுல பெரிய வீண் நிறையம் எதுவுமே இல்லைங்க. எளிமையா நடக்குது பாருங்க. ஒரு டீ ஒரு பிஸ்கெட், அல்ஹம்துலில்லாஹ் வந்தாங்க, துவா செஞ்சாங்க, கலைஞ்சு போறாங்க. எளிமையான திருமணம். இந்த திருமணத்தில் தான் அதிகமான பரக்கத்து என்று சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆடம்பர திருமணத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, மண்டபம் பிடிக்கணும், இவ்வளவு நகை போடணும், இவ்வளவு மகர் போடணும், மேக்கப்புக்கு இவங்களை கூப்பிடணும், அவங்கள கூப்பிடணும், இப்படி ஆடம்பர திருமணம் பண்ணி பண்ணி கடன் வாங்கி 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா கடன் வாங்கி அன்றைக்கு ஒரு நாள் சந்தோஷத்துக்காக வேண்டி நல்ல ஆட்டம் போடுவாங்க, நல்லா சிரிச்சு பேசி சந்தோஷமா இருப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சு 40வது நாள்ல மைண்ட் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சு, ஐயோ கடனை கொடுக்கணுமே, ஐயோ என்ன செய்ய தெரியலையே, சந்தோஷம்லாம் காணாம போயிடும். இப்ப இதுல பரக்கத்து இருக்கா? இந்த ஆடம்பரத்துல பரக்கத்து இருக்கா? இப்ப நமக்கு எது வசதியோ, நமக்கு எது சரியோ, நமக்கு எது சரியா வருமோ அப்படி எளிமையான திருமணம் பண்றதுனாலதான் அந்த திருமணத்தில் பரக்கத்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு இணங்க இன்ஷா அல்லாஹ் இந்த திருமணமும் பரக்கத்தான திருமணமாக, பரக்கத்தான ஒரு உறவாக, நல்ல சாலிகான உறவாக, சொர்க்கத்து வரைக்கும் கைப்பிடித்து போகக்கூடிய உறவாக இந்த தம்பதிகளை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.